Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? நம்ம ஆராதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மளை நேசிக்கிறதுனால தான் அவருடைய வார்த்தைகளை அனுப்பி எத்தனையோ நேரம் சோர்ந்து போகிற நேரத்தில் நம்மளை பலப்படுத்துறார் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்கு. எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும், கர்த்தர் என் வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்யணும்னு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா தேவன் நமக்கு அப்படி செய்யணும்னா நாம சில காரியங்களை ஆண்டவருக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து வாழ அர்ப்பணிக்கும் பொழுது நாம் எதிர்பார்க்கிற அற்புதம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட பேச போறார். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். நாளைக்கு நீங்க எதிர்பார்த்த அற்புதங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறார். சரி, இன்றைக்கு நான் என்ன செய்யணும்? இன்றைக்கு தேவன் விரும்புகிற பரிசுத்தமுள்ள வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுக்கணும். வேதம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாயிருங்க. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, நான் எப்படி வேணாலும் ஒரு வாழ்க்கை வாழ்வேன், என் மனம் போன போக்கில் வாழ்வேன், எனக்கு எது சரின்னு தெரியுதோ அப்படி அப்படி செய்வேன், ஆனால் எனக்கு அற்புதம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக எதுவும் நடக்காது. எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் சில நிபந்தனைகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இங்க ஒரு நிபந்தனை இருக்குது. நீங்க உங்களை இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க. தேவன் உங்ககிட்டயும் என்கிட்டையும் விரும்புறது ஒன்னே ஒன்று தான், பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழணும். ஏன்னா அவர் பரிசுத்தமுள்ள தேவன். கேருபீன்களும் சேராபீன்களும் அவரை பார்த்து சொன்னாங்க, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அவர் பரிசுத்தமுள்ள ஒரு தெய்வமா இருக்கிறபடினாலே அவர் நமக்கு ஒரு அற்புதத்தை செய்யணும்னா நம்ம கிட்ட ஒண்ணு எதிர்பார்க்கிறாரு. அவருடைய பிள்ளைங்க பரிசுத்தமா இருக்கு. சிந்தனையில பரிசுத்தம், கண்கள்ல பரிசுத்தம், பேசுகிற வார்த்தையில பரிசுத்தம், இருதயத்துல பரிசுத்தம், கூடிய மட்டும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கணும். உலகத்தின் அருவருப்புகள் நம்மை தீட்டுப்படுத்தும், அசுத்தப்படுத்தும், ஆண்டவருக்கும் நமக்கு இடையில பிரிவினை உண்டாக்கும். இதையெல்லாம் தூக்கி எறிந்து இயேசுவே உம்முடைய இரத்தத்தினால என்னை கழுவி பரிசுத்தமாக்கும். என் தேவன் எனக்கு அற்புதத்தை செய்ய வேண்டுமானால் என்னிடத்தில் நீங்க எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தம் எனக்கு வேணும்னு நீங்க வாஞ்சியோடு கேட்டீங்கன்னா கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார்.
இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்ட பொழுது அவர்களுக்கு தடையாய் இருந்த இந்த எரிகோ மதிலை கர்த்தர் இடித்து போட்டார், தடையை உடைத்தார், ஜெயத்தை கொடுத்தார். உங்களுக்கு ஒரு ஜெயம் வேணுமா? உங்களுக்கு ஒரு அற்புதம் வேணுமா? இன்னைக்கு பரிசுத்தமுள்ள தேவ கரத்துல அந்த பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு கூட நம் வாழ்க்கை பரிசுத்தமாக மாறணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா அதற்கு ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்ய போறார். நம்ம கேட்டு பெற்றுக்கொள்வோமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தமாய் வாழும்போது எங்கள் வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றுகிற தேவனே, நாங்கள் உங்களை நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்கு இரக்கம் செய்து எங்களை பரிசுத்தமாக்கி நாங்கள் எதிர்பார்த்த அற்புதத்தை எங்களை செய்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless.